பாரதிய ஜனதா கட்சி திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் போளூர் தெற்கு மண்டலில் உள்ள தனியார் அரசு நடுநிலை பள்ளிக்கு மாணவர்களை ஏற்றிச் சென்ற வாகனம் தற்செயலாக விபத்துக்கு உள்ளாகி அதில் பயணம் செய்த முப்பத்தெட்டு மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். இதில் தீவிர சிகிச்சைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கும் போளூர் அரசு மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். போளூர் அரசு மருத்துவமனையில் நேரில் சென்று பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் கவிதா வெங்கடேசன் அவர்களும் மற்றும் நிர்வாகிகளுடன் நலம் விசாரித்து மாணவர்களுக்கு பழங்கள் பிரெட் வழங்கப்பட்டது. உடன் போளூர் நகர தலைவர் ஏ ராமதாஸ் பிஇ அவர்கள் நகர துணைத் தலைவர் சுகுமார் அவர்கள் மாவட்ட செயலாளர் சவிதா அவர்கள் நகர செயலாளர் மருது அவர்கள் ராமச்சந்திரன் அவர்கள் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர் சாசா வெங்கடேசன் அவர்கள் போளூர் தெற்கு மண்டல் செயலாளர் சசிகுமார் அவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் பெற்றோர்களுக்கு ஆறுதல் கூறினர். திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் சா கவிதா வெங்கடேசன் அவர்கள் பெற்றோர்களுக்கு ஆறுதல் மற்றும் மாணவர்களுக்கு ஆறுதல் கூறினார்.
எப்படி அப்படியே புழுங்கிருச்சாடா? எதனா பள்ளத்தில் இருக்காரா? மரத்து மேலே சாஞ்சிருக்கு. மலையில போகும்போதா மரத்துலயா? கீழே டவுன் பண்ணுங்க. நம்ம அந்த தானியார்னா உங்களுக்கு இந்த பக்கத்தில் இருக்கிற அதான் தலைவரே. ஆமாம், திருப்பூர் தாண்டின உடனே இருக்கா தானே தனியார் பள்ளிக்கூடம். நான் போகும்போது லெஃப்ட் சைடில் இருக்கேன். ம், போதும், அப்படியே வச்சுக்கோங்க.